அத்தியாயம் முன்னூற்று ஏழு போட்டி பாகம் ஒன்று. இரத்தவெறி பைத்திய டிமான்கள் என்றால் என்ன? இவை பைத்திய டிமான்களில் வலிமைமிக்கவை. இவை சாதாரண பைத்திய டிமான்களிடமிருந்து வேறுபடுவது, இவை ஆறாவது நிலை பயிற்சியை எட்டியவை. இவை அரிதான வகை டிமான்கள், உடல் தாக்குதல்களை மட்டுமே போரில் பயன்படுத்துபவை. லின் சின் சிமா சியானை விவரிக்க பயன்படுத்திய வார்த்தைகள் இந்த இரத்தவெறி பைத்திய டிமான்களை விவரிக்க மிக பொருத்தமாக இருக்கும். இவற்றின் தலை முழுக்க தசைகள் நிரம்பியவை போல. ஆனால் இந்த இரத்தவெறி பைத்திய டிமான்களின் பலவீனங்கள் எவ்வளவு தெளிவாக இருந்தாலும், அதாவது இவற்றால் தொலைவு தாக்குதல்களோ மந்திர தாக்குதல்களோ செய்ய முடியாது என்றாலும், இவை ஆறாவது நிலையின் வலிமை மிக்கவை. இவற்றுக்கு எப்படி சில நன்மைகள் இல்லாமல் இருக்கும்? இவற்றின் மிருகத்தனமான உடல் அமைப்பு உறுப்புகளை கட்டுப்படுத்தும் திறன் இல்லாத குறையை ஈடு செய்கிறது. இவற்றின் வலிமையான உடல் தாக்குதல்கள் எதிரில் உள்ள அனைத்தையும் துடைத்து எறியும். ஆறாவது நிலையில் உள்ள மற்ற டிமான்களில் கூட இந்த இரத்தவெறி பைத்திய டிமான்களுடன் மோத விரும்புவோர் யாரும் இருக்க மாட்டார்கள். இவை தாக்கத் தொடங்கினால் மரணம் வரை நிற்காது, மனிதர்களையும் டிமான்களையும் ஒரே மாதிரி தாக்கும். ஒரு மனித மந்திரவாதியை நோக்கி ஒரு இரத்தவெறி பைத்திய டிமான் பாய்ந்து வரும்போது, அதன் கொடூரமான முகம் நெருங்கி வருவதையும், அதன் முள் நிறைந்த இரு கைகளும் கழுத்தை நோக்கி கொடூரமாக கர்ஜிப்பதையும் பார்க்கும்போது, பயத்தில் தன்னையறியாமல் சிறுநீர் அல்லது மலம் கழித்துவிடாமல் இருப்பது கூட பெரிய விஷயம். அந்த நீர் உறுப்பு மந்திரவாதி மிகவும் பயந்து தரையில் விழுந்து முற்றிலும் மனம் கலங்கி இருந்தான். சென்யிங்கர் தொலைவில் இருந்து உதட்டை பிதுக்கினாள். என்ன ஒரு வீண்! இப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஆறாவது நிலை மந்திர படிகத்தை உபயோகிச்சிருக்க மாட்டேன். என்ன வீண்! ஆனால் அவள் வார்த்தைகள் முடிவதற்கு முன்பே அவள் குரல் திடீரென அவசரமாகவும் கூர்மையாகவும் மாறியது. ஏய் நடுவர், நீங்கள் தலையிடாதீர்கள், அது டிமான் இல்லை. குரு கோயிலின் தலைமையகத்தில் ஒரு இரத்தவெறி பைத்திய டிமான் தோன்றுவது என்ன மாதிரியான சூழ்நிலை? அந்த இரத்தவெறி பைத்திய டிமானின் தோற்றம் மிகவும் திடீரென இருந்தது. எட்டாவது நிலையில் இருந்த நடுவர் கூட ஒரு கணம் யோசிக்காமல் ஒரு நொடியில் அந்த டிமானுக்கு முன்னால் தோன்றி அதை ஒரு குத்து வைத்தார். இரத்தவெறி பைத்திய டிமானின் எதிர்வினையும் மெதுவாக இல்லை. தரையில் பலமாக மிதித்து உடனே தன்னை தாழ்த்தி கொண்டது. நைட்டின் கால் தரையை தொட்ட அதே நேரத்தில் அந்த பெரிய உடல் பறந்து சென்றது. ஆனால் பறக்கும் இந்த செயல்பாட்டில் போரை பார்த்து கொண்டிருந்த டிமான் வேட்டையர்கள் அனைவரும் அதன் உடல் திடீரென சுருங்குவதை தெளிவாக பார்த்தனர். தரையில் விழுந்தபோது அது மீண்டும் முன்பு இருந்த சிறிய பன்றி வடிவத்திற்கு மாறி இருந்தது. சென்யிங்கர் மிகவும் பதறியபடி அதை நோக்கி ஓடினாள். அது எட்டாவது நிலையின் வலிமை மிக்கவர். அதற்கு எதிராக இரத்தவெறி பைத்திய டிமானாக மாறிய நிலையிலும் சிறிய குண்டு மெட்டால் எதிர்ப்பு தர முடியவில்லை.
முதலில் நித்திய இசை கோபுரத்தில் கடுமையான பயிற்சி நாட்களில் ஒவ்வொரு நாளும் கொடுமையாக அடிபட்டு வலியில் துடித்தது. ஆனால் இப்போது அந்த மிருகத்தனமான சிவப்பு எலும்புக்கூட்டால் அடிக்கப்பட்டதால் அதன் போர்த்திறன்கள் மேம்பட்டதற்கு அது மனதார நன்றி உணர்ந்தது. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் முழுமையாக காயமடைந்த பிறகுதான் இந்த பன்றி அனுபவத்தாலும் ஆபத்தாலும் கற்றுக்கொண்டது. நடுவர் அப்போது மிகவும் அதிர்ச்சியடைந்தார். எட்டாவது நிலையில் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை முதல் முறையாக பார்த்தார். அவசரமாக சென் யிங்கரை நோக்கி நடந்து அதை பற்றி கேட்க திட்டமிட்டார். நடுவருக்கு வாய் திறக்க கூட நேரம் கொடுக்காமல் சென் யிங்கர் ஒரு சிறிய மிளகாய் போல ஆவேசமாக, நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு பார்வையும் இல்லாமல் இப்படி தலையிட்டு விட்டீர்களா? என் மெட்டாலை காயப்படுத்தி இருந்தால் எப்படி ஈடு செய்வீர்கள்? அது எனக்கு எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? அது என் ஒப்பந்த மந்திர மிருகம். உங்களுக்கு எதுவும் தெரியாவிட்டால் பரவாயில்லை, ஆனால் மாற்றத்திறன் கொண்ட மந்திர மிருகத்தை இதற்கு முன் பார்த்ததில்லையா? இவ்வளவு முட்டாளாக இருக்க முடியுமா? என்று கத்தினாள். கோபத்தில் தன்னை மறந்து சென் யிங்கர் தன் இரட்டை பின்னல்களை ஆவேசமாக அசைத்து நேராக ஓய்வறைக்கு திரும்பினாள். அவள் குரல் மிகவும் உரத்ததாக இருந்ததால் ஓய்வறையில் இருந்த ஒவ்வொரு டிமான் வேட்டையரும் அதை கேட்டனர். உடனே சிரிப்பொலிகள் வெடித்தன. இந்த பெண்ணுக்கு உண்மையில் துணிச்சல் இருக்கிறது, எட்டாவது நிலையின் புனித நைட்டை கூட திட்டுவதற்கு. நடுவர் மனதில் மங்கலாக, யார் இதை டிமானாக மாறச் சொன்னது? மாற்றத்திறன் கொண்ட மந்திர மிருகத்தை நான் உண்மையிலேயே பார்த்ததில்லை என்று நினைத்தார். ஹான் கியான் முகத்தை மூடியபடி சிரிப்பை அடக்க மிகவும் சிரமப்பட்டு, சரி, போட்டியை தொடரலாம். இந்த போரில் வெற்றியாளர் முப்பத்தாறாவது போட்டியாளர் என்று கத்தினார். சென் யிங்கர் யார்? அவள் சான்ஷி பாட்டியின் பேத்தி. சான்ஷியின் மனோபாவம் யிங் சுய்ஃபெங் மற்றும் அவரையே பயமுறுத்தியது. அவள் நேரடியாக பயிற்றுவித்த பேத்திக்கு நல்ல மனோபாவம் இருக்கவில்லை என்றால் ஆச்சரியமாக இருக்கும். மீண்டும் அமர்ந்த பிறகு ஹான் கியான் லாங் ஹவோசனை ஒரு பார்வை பார்த்தார். மனதில் நினைத்தார், இந்த பையன் ஹவோசெனின் தோழர்களும் வலிமையாகி வருகிறார்கள் போல. யாங் வென்ஷாவோ வாய் திறந்து முற்றிலும் மனம் கலங்கி, யிங்கர் எப்படி இவ்வளவு வலிமையாகி விட்டாள்? அது அவளின் ஒப்பந்த மிருகமா? இப்போது அவள் முன்பு இருந்த நம்பிக்கையற்ற சம்மனராக இல்லையா? ஒரு கணம் அவன் மனம் முழுவதும் குழப்பத்தில் இருந்தது. போட்டி தொடர்ந்தது. முந்தைய போர் உண்மையில் ஒரு அதிசயமாக இருந்தாலும் இந்த போட்டி அனைவரையும் தங்கள் சொந்த நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வைத்தது. முழு முயற்சியுடன் போராடி ஒற்றை மனதுடன் தங்கள் இலக்குகளுக்கு அர்ப்பணித்தனர். மேலும் அந்த சிறிய பன்றி மெட்டாலின் இரத்தவெறி பைத்திய டிமானாக மாறும் திறன் ஆச்சரியமாக இருந்தாலும் அந்த டிமானின் குறைபாடுகள் மிகவும் தெளிவாக இருந்தன.
ஆயுதமற்ற இந்த வகை டிமானை போதுமான தயாரிப்புடன் எளிதாக கையாள முடியும். இருபத்தொன்றாவது பொதுநிலை டிமான் வேட்டை படையில் இருந்து அடுத்து மேடையில் தோன்றியவர் லின்சின். எப்படியோ அணியில் போர் திறன் குறைவாக உள்ள இருவர் முதலில் மேடையேறினர். தன் நெருப்பு மேக மந்திர கம்பத்தை உயர்த்தி லின் சின் தன் கூந்தலை நாகரிகமாக அசைத்து அருகில் இருந்த லீ சின்னுக்கு ஒரு புன்னகையை உதிர்த்து பெரிய படிகளில் மைதானத்திற்கு சென்றான். லீ சின் இந்த முக்கியமான போட்டிக்கு நிச்சயமாக வந்திருந்தாள். ஆனால் நிச்சயமாக அவள் தன்னை பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. எப்படியும் அவள் சமீபத்தில் தான் ஐந்தாவது நிலையை எட்டினாள். புனித ஆவி மாத்திரையை நம்பி அவளுடைய ஆன்மீக ஆற்றலை மூவாயிரம் க்கு மேல் உயர்த்தினாலும் இப்படிப்பட்ட போட்டியில் வெற்றி பெறுவது நடைமுறையில் சாத்தியமில்லை என்று அவளுக்கு தெரியும். லின்சின் எதிர்பாராதவிதமாக மேடையேறுவதை பார்த்து லீ சின் திடுக்கிட்டு அவளுடைய அழகிய முகத்தில் கவலை தோன்றியது. விரைவாக இருபத்தொன்றாவது பொது நிலை டிமான் வேட்டை படையின் அருகில் வந்து லாங் ஹவோசனுக்கு அருகில் அமர்ந்தாள். தம்பி, அவன் எப்படி இந்த போட்டியில் பங்கேற்கிறான்? அவனால் தாக்குதல் செய்யக்கூட முடியாதே என்று லீ சின் மெதுவாக கேட்டாள். லாங் ஹவோசன் அவளை பார்த்து சிரித்து, கவலைப்பட வேண்டாம் அக்கா. அவனால் வெற்றி பெற முடியாவிட்டாலும் தோல்வியையும் அவன் அடைய மாட்டான். பார், லின் சின்னின் சமீபத்திய முன்னேற்றம் சிறியதல்ல. உனக்கு தகுதியாக இருக்க வேண்டுமென்றால் இன்னும் கடினமாக உழைக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். சி, இப்போ நீயும் உன் அக்காவை கிண்டல் செய்ய ஆரம்பிச்சுட்டியா? தகுதி இருக்கிறதா இல்லையான்னு? லீ சின் முகம் சிவந்து, ஆனாலும் மேடையில் இருந்த லின் சின்னை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. லின் சின் உண்மையில் ஒரு அன்பான குணம் கொண்டவனாக இருந்தான். லீ சின்னுக்கு முன்னால் அவன் அழகாக நேர்மையாகவும் தன் இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பவனாகவும் தோன்றினான். அடிக்கடி லீ சின்னுக்கு சிறிய பரிசுகளை வழங்கி அவளை தன் பிடிவாதத்தால் சரணடைய வைத்து படிப்படியாக அவள் இதயத்தில் ஒரு இடத்தை பிடித்தான். முதலில் லீ சின் லின் சின்னின் பரிதாபமான கடந்த காலத்தால் அவனுக்கு அனுதாபம் காட்டினாள். ஆனால் காலம் செல்லச் செல்ல லின் சின் உண்மையில் மோசமில்லாதவன் என்பதை அவள் கண்டுபிடித்தாள். இந்த பையன் சற்று தற்பெருமை கொண்டவனாக இருந்தாலும் அவனுடைய தோற்றம் இன்னும் நன்றாக இருந்தது. மேலும் மருந்தியல் துறையில் அவனுடைய திறமை அவனை மேதை என்று அழைக்க தகுதியானதாக இருந்தது. ஆனால் முக்கியமாக இந்த பையனை எளிதாக கிண்டல் செய்ய முடிந்தது. இப்போது லின் சின் ஏற்கனவே மைதானத்தின் நடுவில் இருந்தான். அவனுடைய எதிரி ஒரு போர்வீரன், ஆனால் சற்று ஒல்லியாகத் தோன்றியவன். எளிய தோல் கவசத்தில் ஒவ்வொரு கையிலும் ஒரு சிறிய போர் கோடரி வைத்திருந்தான். இந்த போர்வீரன் வேகத்தில் நிபுணத்துவம் பெற்றவன் என்பது தெளிவாக தெரிந்தது.
மந்திரவாதிக்கும் போர்வீரனுக்கும் இடையே முப்பது மீட்டர் இடைவெளியுடன் போர் தொடங்கியது. நடுவரின் அழைப்புடன் போர் தொடங்கியது. உடனே அந்த போர்வீரன் லின் சின்னை நோக்கி பாய்ந்தான். லின் சின்னின் அதிர்ஷ்டம் சென் இங்கரை போல நன்றாக இல்லை. அவனுடைய எதிரி ஆறாவது நிலையின் உண்மையான வலிமைமிக்கவன். அவனுடைய முதுகில் ஒரு ஜோடி பச்சை ஆன்மீக இறக்கைகள் தோன்றின. அவை பறப்பதற்கு பயன்படவில்லை, ஆனால் அவனை ஒரு பச்சை ஒளிக்கதிர் போல லின் சின்னை நோக்கி முன்னோக்கி தள்ளின. லின் சின்னின் உடலில் இருந்து உடனடியாக அடர்ந்த சிவப்பு ஒளி வெளிப்பட்டது. எந்த மந்திர உச்சரிப்பும் இல்லாமல் அவன் நெருப்பு மேக படிகத்தை தரையில் செருகினான். அவனுடைய மந்திர கம்பத்திலிருந்தும் அவனிடமிருந்தும் சிவப்பு ஒளி வெளிப்பட்டது. அதிலிருந்து வெளிவந்த தீவிரமான ஆன்மீக ஆற்றல் அழுத்தமான உணர்வை அளித்தது. ஆனால் இந்த பையன் எந்த மந்திரத்தை பயன்படுத்தப் போகிறான் என்பதை யாராலும் யூகிக்க முடியவில்லை. காற்று உறுப்பில் நிபுணத்துவம் பெற்ற அந்த போர்வீரன் காற்று உறுப்பு இறக்கைகளின் உதவியுடன் அவனுடைய வேகம் எந்த அளவு உயர்ந்தது என்பதை கற்பனை செய்யலாம். ஆறாவது நிலையின் பயிற்சியை நம்பி அவன் லின் சின்னின் கண்களுக்கு கூட தெரியவில்லை. இந்த தீவிர வேகத்தில் அவன் லின் சின்னை நோக்கி வேகமாக பாய்ந்தான். வேகமும் வலிமையும் நேரடியாக தொடர்புடையவை. எனவே அந்த போர்வீரன் லின் சின்னின் மந்திரத்திற்கு பதிலளிக்க தயாராக இருந்தான். அவனுடைய இரு கோடரிகளும் மந்திர உடைப்பு விளைவை கொண்டிருந்தன, மேலும் அவை நல்ல அளவு ஆன்மீக ஆற்றலால் நிரப்பப்பட்டிருந்தன. அந்த கணத்தில் இரு கோடரிகளும் ஆன்மீக ஆற்றலின் செறிவால் பச்சை நிறமாக மாறியிருந்தன. அவனுடைய தற்போதைய எண்ணம் லின் சின்னை எந்த இடத்தில் தாக்க வேண்டும் என்பதுதான். எப்படியும் இது ஒரு மரணப்போர் இல்லை, எதிரியை முடமாக்க முடியாது. ஆனால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது, லின் சின் அவனுடைய எதிரி பாய்ந்து வரும்போது எதுவும் செய்யாமல் ஆதரவற்றவனாக எதிரியை பார்த்து கொண்டிருந்தான். நிச்சயமாக அந்த காற்று உறுப்பு போர்வீரனின் வேகம் மிகவும் அதிகமாக இருந்தது. சில நொடிகளில் அவன் லின் சின்னுக்கு முன்னால் வந்து தன் இருபோர் கோடரிகளை அசைத்தான். அந்த காற்று உறுப்பு போர்வீரனின் முகத்தில் வெற்றி புன்னகை ஏற்கனவே தோன்றியிருந்தது. ஒரு மந்திரவாதி ஒரு போர்வீரனை எதிர்கொள்ளும்போது எதிரி அருகில் வந்துவிட்டால் போர் தோல்வியில் முடிய வேண்டும். ஆனால் அவனுடைய எதிரி கவனக்குறைவாக இல்லை. லின் சின்னின் சாத்தியமான எதிர்த்தாக்குதலுக்கு தயாராக ஆன்மீக ஆற்றலை சேமித்து வைத்திருந்தான். இரு தரப்பினரும் இரண்டு மீட்டர் தொலைவில் இருந்தபோது லின் சின் இறுதியாக ஒரு எதிர்வினையை காட்டினான். அவனைச் சுற்றி ஒரு தீவிரமான சிவப்பு ஒளி பரவியது. அது எதிர்ப்பு நெருப்பு வளையம், ஒரு குறைந்த நிலை மந்திரம், எந்த தாக்குதல் சக்தியும் இல்லாதது. இதன் முக்கிய விளைவு எதிரியை பின்னுக்கு தள்ளுவது, எதிரியின் தாக்குதல்களை தவிர்ப்பது. இதுவும் நெருப்பு மந்திரவாதிகள் பயன்படுத்தும் சுய பாதுகாப்பு மந்திரங்களில் ஒன்று. இவ்வளவு நேரம் கழித்து எதிர்ப்பு நெருப்பு வளையம் மட்டுமே பயன்படுத்தியதை பார்த்து அந்த காற்று போர்வீரன் இறுதியாக ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான்.
எதிர்ப்பு நெருப்பு வளையத்தை நம்பி என்னை தடுக்க முயற்சிக்கிறானா? தன் இடது கையில் இருந்த போர் கோடரியை துணிச்சலாக முன்னோக்கி நகர்த்தி, அதன் மந்திர உடைப்பு விளைவை பயன்படுத்தி, இந்த எதிர்ப்பு நெருப்பு வளையத்தை உடைப்பது மிகவும் எளிதாக இருக்கும் என்று திட்டமிட்டான். ஆனால், இப்படித்தான் முடியுமா?